மாணவர்களை பலிகடா ஆக்குவதா? சுற்றுலாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் வீடியோ ஆதாரத்தை வெளியிட்ட அண்ணாமலை. திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை அருகே உள்ள தாமலேரி முத்தூர் ஊராட்சியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு திமுக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்காக விடுமுறை அளித்திருக்கிறார்கள் என தெரிவித்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, மேலும் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாக எந்த துறை நிர்வாகத்தையும் கவனிக்காமல் வெற்று விளம்பரங்களிலேயே நாட்களை கடத்திவிட்டு தற்போது ஆட்சி முடியும் தருவாயில் முகாம் நடத்துகிறோம், குறை தீர்க்கிறோம் என்று அரசு பள்ளிகள், அரசு அலுவலகங்கள் அனைத்தையும் செயலிழக்கச் செய்து கொண்டிருக்கிறார்கள். 4 ஆண்டுகளாக எந்த செயல்பாடும் இல்லாமல் தமிழக அரசு இயந்திரம் முடங்கி கிடந்தது என்பதற்கு இப்போது அவசர அவசரமாக ஆங்காங்கே நடக்கும் கண் துடைப்பு முகாம்களே சாட்சி என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் அரசு பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து முகாம் நடத்தலாம் என்ற அகம்பாவம் எங்கிருந்து வருகிறது திமுக அரசுக்கு? உங்கள் கையால் ஆகாத தனத்திற்கு அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களை பலிகடா ஆக்குவதா என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மேலும் ஏற்கனவே திருச்சி மாவட்டம் உப்பிலியாபுரம் அரசு பள்ளிக்கு விடுமுறை அளித்து முகாம் நடத்தியதை நாங்கள் கண்டித்தவுடன் இனி இப்படி நடைபெறாது என்று உறுதியளித்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இவற்றை எதையும் கண்டுகொள்ளாமல் மாதந்தோறும் வெளிநாட்டு சுற்றுலாவில் பிஸியாக இருக்கிறார் என தெரிவித்துள்ள அண்ணாமலை, ஏற்கனவே முகாம்களில் பெற்ற மனுக்களை வைகை ஆற்றில் மிதக்க விட்டுவிட்டு எதற்கு இந்த வெட்டி விளம்பரம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே என கேள்வி எழுப்பி இருக்கிறார் அண்ணாமலை. ஏற்கனவே மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள அரசு பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் பாடம் படிக்கும் வகுப்பறைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடந்து கொண்டிருக்க வகுப்பறையில் அமர்ந்து படிக்க வேண்டிய மாணவர்கள் மரத்தடி நிழலிலும் வெளியிலும் அமர்ந்து பாடம் படித்த அவல நிலை ஏற்பட்டது. உடனே இதை அறிந்த அங்கிருந்த பொதுமக்கள் மாணவர்களை மரத்தடியில் அமர வைத்து பாடம் படிக்க வைப்பதும் வெளியில் மணல் தரையில் அமர வைத்து பாடம் படிக்க வைத்துவிட்டு வகுப்பறையில் முகாம் நடத்தினால் என்ன அர்த்தம் என பள்ளி நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் விடுமுறை நாட்களில் முகாம் நடத்தினால் மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது என தங்கள் கோபத்தை பொதுமக்கள் வெளிப்படுத்தியதை பார்க்க முடிந்தது. தற்பொழுது திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை அருகே உள்ள தாமலேரி முத்தூர் ஊராட்சியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு திமுக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்காக விடுமுறை அளித்திருக்கும் அண்ணாமலை வெளியிட்டுள்ள வீடியோ ஆதாரம் இதோ.
சார், நான் ரிப்போர்ட்டர் நியூஸ் தமிழ். இன்றைக்கி ஸ்கூலில் லீவா?
லீவ் விட்டுருக்கோம்.
லீவு விட்டுருக்கீங்களா?
ஆமாம், முகாம் நடக்குது.
ஏன் சார் லீவு? முகாம்ன்றதுனால லீவ் விட்டீங்களா சார்? உங்கள் நேம் சார்?
ஜே ரகுபதி.
சரி, ஓகே, thank you sir.
தலைமை ஆசிரியர் சிஓ பர்மிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க.
சரி, ஓகே.
அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி விட்டுருக்கோம்.
சரி, ஓகே சார்.
ம்.